கியாசுதீன் பால்பன் பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து டெல்லி சுல்தானத்தில் அடிமை வம்சத்தில் தான் வருவார். கியாசுதீன் பால்பன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். இவர் எந்தெந்த பகுதிகளெலாம் கைப்பற்றுவார், எந்த அரசரோட போர் புரிவார்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த சுல்தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1266லேருந்து 1287 வரை இவர் வருடங்கள். இவர் உலுக்கான் என்ற பட்டப்பெயர் பெற்றவர். 1266 டெல்லியை கைப்பற்றார் கியாசுதீன் பால்பன். நயீப் இ முல்க் என்ற பட்டம் சூட்டிக் கொண்டவர். இவர் நயீப் இ முல்க் என்ற பட்டம் சூட்டிக் கொண்டவர். வந்து பைபாஸ் என்ற தெய்வீக உரிமை கோட்பாடை ஃபாலோ பண்ணார். பைபாஸ்னால் காலில் விழும் முறை, சுல்தான் காலில் விழுந்து வணங்கும் முறையை தான் இந்த பைபாஸ் முறை. அதை வந்து இது வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. ரஷ்யாவுக்கு அப்புறம் 2-3 வலிமை குன்றிய சுல்தான்கள் இருந்தாங்க. ரஷ்யாவுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 3 வலிமை குன்றிய சுல்தான்கள் ஆட்சி புரிந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கியாசுதீன் பால்பன் வந்து சுல்தானாக பொறுப்பேற்றார். நாற்பது அல்லது சகல்கானி அந்த முறையை வந்து ஒழித்தவர் இவர் தான், பால்பன் ஒழித்தார். இது வந்து 40 துருக்கிய பிரபுக்களின் குழு. அவங்க வந்து இவரோட வந்து பகைமை பாராட்டியிருக்காங்க, எதிரியாக இருந்திருக்காங்க. அதனால அந்த அமைப்பை வந்து அவருக்கு பிடிக்கல, பால்பனுக்கு பிடிக்கல. அதனால் பால்பன் வந்து அதை ஒழித்தார். பால்பன் வந்து இந்த 40 முறையை வந்து அந்த அமைப்பை வந்து ஒழிக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து ஒற்றத்துறையை வந்து ஏற்பாடு பண்ணுறாரு. ஏன்னா ஒற்றத்துறையை வந்து நிறுவுறாரு. ஏன்னா அவர் ஆட்சிக்கு எதிராக யார் சதி செய்தாங்களோ, இடையூறாக இருந்தாங்களோ அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக ஒற்றத்துறையை வந்து நிறுவுறாரு பால்பன். நெக்ஸ்ட்டு வங்காள மாகாண ஆளுநராக வந்து துக்ரில் கான் வந்து கைது செய்யப்பட்டு கொலை செய்யப்படுறாரு. ஏன்னா வங்காள மாகாண ஆளுநர் வந்து பால்பனுக்கு எதிராக கலகம் பண்ணுறாரு. அதனால் வந்து கொலை செய்யப்படுறாரு. பால்பன் வந்து என்ன பண்ணுறாருன்னா நெக்ஸ்ட்டு வந்து வங்கத்தின் ஆளுநராக அவரோட மகனை வந்து புக்ரக்கானை வந்து நியமிக்கப்படுறாரு. கைகுபாத் அவரோட பையன்தான், புக்ரக்கானும் அவரோட பையன், அவருடைய மகன் தான். அவர் நெக்ஸ்ட் வந்து அவருடைய எதிரிகளானா மீவாட்டை சேர்ந்த மியாக்கள். இந்த மியாக்கள் யாருன்னா வடமேற்கு இந்தியாவை சேர்ந்த ராஜபுத்திர முஸ்லீம் இனத்தவர். மியாக்கள்னா வடமேற்கு இந்தியாவை சேர்ந்த ராஜபுத்திர முஸ்லீம் இனத்தவர். இவர்கள் வந்து கருணை இல்லாமல் நடந்து கொண்டனர். என்னென்னா இவங்க வந்து பால்பனுக்கு வந்து தொல்லை கொடுப்பாங்க. அதனால் கருணை இல்லாமல் அவங்கள்ட்ட வந்து நடந்துக்குவார். நெக்ஸ்ட்டு வந்து மங்கோலியர்கள் வந்து இணக்கமான உறவை பராமரிப்பில் கவனத்துடன் செயல்படுவார். ஏன்னா அப்படி பண்ணான்னா மங்கோலியர்கள் வந்து ரொம்ப டெரரிஸ்ட் ஆனவங்க. அதனால் வந்து இணக்கமான உறவை வந்து எப்போதுமே மெயின்டைன் பண்ணுவார். அந்த இணக்கமான உறவை வச்சுக்குவார் மங்கோலியர்கள் வந்து. மங்கோலியர்கிட்ட வந்து மட்டும் இவர் வந்து. நெக்ஸ்ட்டு வந்து பால்பன் வந்து என்ன பண்ணுவார்னா அந்த குலுக்கான்ட்ட வந்து ஒரு இது வந்து உறுதிமொழி வாங்கிக்குவார். என்னன்னா மங்கோலியர் குலுக்கான்னா யாருன்னா அந்த மங்கோலியர் வந்து அவங்கள வந்து தாக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி வாங்கிக்குவார். செங்கிஸ்கான் பேரான் ஈரானின் மங்கோலிய வைரஸ் குலுக்கான். இந்த குலுக்கான் தான் வந்து மங்கோலியர் வந்து சட்லஸ் நதியை கடந்து இங்கே என்ன பண்ணால் சட்லஸ் நதியை கடந்து படையெடுத்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு உறுதிமொழி வாங்கிக்குவார் பால்பன். நீங்கள் படையெடுத்து வரக்கூடாது, சட்லஸ் நதியை தாண்டி நீங்கள் படையெடுத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உறுதிமொழி வாங்கிக்குவார் பால்பன் வந்து குல்கான்கிட்ட. நெக்ஸ்ட் வந்து இந்த மங்கோலியர் வந்து டெரரிஸ்ட், அதனால் வந்து அவங்கள்ட்ட வந்து காப்பாற்றுறதுக்காக என்ன பண்ணுவார், பல கோட்டைகளை வந்து கட்டுவார். மங்கோலியர் வந்து ரொம்ப டெரரிஸ்ட் பேஸ்டு, அதனால் மங்கோலியர் தாக்குதல்களிடம் வந்து நாட்டை பாதுகாப்பதற்காக பால்பன் வந்து பல கோட்டைகளை வந்து கட்டினார். நெக்ஸ்ட் வந்து கங்கை யமுனை நதிகள் இடையான தோவா பகுதிகள். அந்த தோவா பகுதி எங்கன்னா கங்கை யமுனை நதிகள் இடையிலான அந்த தோவா பகுதியில் வந்து சட்டம் ஒழுங்கு நிலை வந்து சீர்குலைந்திருந்தது. இந்த பகுதியில் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்தது. அதில் வந்து ராஜபுத்திர ஜமீன்தார்கள் வந்து கோட்டை அமைத்தனர். நெக்ஸ்ட் வந்து சுல்தான் ஆணை வந்து மீறினர். சுல்தான் ஆணை வந்து மீறினர். இவங்களாம் வந்து சுல்தான் ஆணையை மீறினர். நிறைய பேர்த்த வந்து அடக்கியிருப்பார். என்னென்னா பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு மேவாரை சேர்ந்த மியாக்கள், அவங்க என்னென்னா காட்டில் வாழ்வாங்க. வடமேற்கில் மேவாரை சேர்ந்த மியாக்கள் இவங்க வந்து அடர்ந்த காட்டு பகுதியில் வாழ்வாங்க. இதில் முஸ்லீம் சமூகம் பார்த்தோம். இவங்க வந்து கொலையில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. அதனால வந்து இவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிக்காது, பால்பனுக்கு பிடிக்காது. இவர் என்ன பண்ணுவார், அதிகமாக அந்த மியாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, கொள்ளையில் வந்து ரொம்ப ஈடுபடுறதுனால இவர் வந்து பால்பன் வந்து நேரடியாக இவரே வந்து இவரே நேரடியாக வந்து தாக்குதல் பண்ணுவார். இது ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்ட பால்பன் தாமே முன்னின்று மேவாரைச் சேர்ந்த மியாக்களை தாக்குவதற்காக அவரே வந்து தாக்குதல் கொடுப்பாராம் பால்பன். நெக்ஸ்ட் புதிதாக படையில் சேர்ந்த ஆப்கானியர்களுக்கும், அவர் படையில் சேர்ந்த ஆப்கானியர்களுக்கும் மற்றவர்களுக்கும் குத்தகையில நிலங்களை வந்து கொடுப்பார். குத்தகையில நிலங்களை வந்து கொடுத்து பயிரிடப்பட்டுங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பாரு. இவர் வந்து கியாசுதீன் பால்பன். இந்த நிலங்கள் வந்து மப்ரூஷன் சொல்கிறாங்க, மப்ரூஷன் பேர் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இவர்கிட்ட வந்து புகழ்பெற்ற கவிஞர் வந்து இருந்தார். யாருன்னா அமீர் குஷ்ரு. புகழ்பெற்ற கவிஞரான அமீர் குஷ்ரு வந்து ஆதரித்தார். இங்கே யாருன்னா அமீர் குஷ்ரு யாருன்னா பாரசீக சேர்ந்தவர், புகழ்பெற்ற கவிஞர் அமீர் குஷ்ரு. பால்பன் வந்து 1287 மரணம் அடைகிறாரு. 87 மரணம் அடைகிறாரு. நெக்ஸ்ட் கைகுபாத் வந்து திரும்ப பையன் பார்த்தோம், கைகுபாத்து புகுரகான்னு பார்க்குறோம். இன்னொருத்தர் வருவார். கைகுபாத் வந்து திறமையற்றவராக இருந்திருப்பார். இந்த சிற்றின்பத்தில் வந்து ஆழ்ந்த ஈடுபாடு உள்ளவர். அதனால் வந்து என்ன பண்ணுறாருன்னா புக்ரகான் வருவார். பையன் வந்து புக்ரகான் வருவார். அவர் வந்து என்ன பண்ணார்னா சுதந்திர ஆட்சியாக அவர் வந்து சுதந்திரமாக இருக்கணும், நம்ம சுதந்திரமாக செயல்படணும்னு சொல்லிட்டு சுதந்திர ஆட்சி அரசாட்சியை வந்து நிறுவனம் சொல்லிட்டு அவரால் பிரிந்து போய்வார். தந்தை ஆட்சி வந்து அவருக்கு பிடிக்காது, பால்பன் ஆட்சி அவருக்கு பிடிக்காது. பிடிக்காம சுதந்திர அரசாட்சியாக பிரிஞ்சு போவார். இதனால் வந்து ஒரு தில்லியில் வந்து ஒரு தலைமை நெருக்கடி ஏற்படுது. இப்போ புக்ரகானும் இல்லை, கைகுபாத்தும் இல்லை அப்படின்னு நெருக்கடி இருந்துச்சு தில்லியில். இதை யூஸ் பண்ணிட்டு என்ன யார் யூஸ் பண்ணுறான்னா மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி அவர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டார். என்னென்னா 1790ல் வந்து படைத்தளபதியாக இருந்த மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி வந்து இதில் வந்து அரசு பிரதிநிதியாக பொறுப்பேற்றிருப்பார். கைகுபாத்தும் காணாம், புக்ரகானும் இல்லை, காலிடமாக இருந்துச்சு. அதனால வந்து மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி வந்து பொறுப்பேற்றார். 1790ல் வந்து இவர் வந்து அது பேர் வந்து நாயிப்புன்னு சொல்கிறாங்க. நாயிப் பொறுப்பேற்றார். நாயிப் பொறுப்பேற்றார். அவர் வந்து என்னென்னா கைகுபாத் பேரில் சுல்தான் கைகுபாத்து, அந்த பால்பனோட பையனோட பெயரில் கைகுபாத்து, அந்த கைகுபாத் பெயரில் வந்து இவர் வந்து பொறுப்பேற்றார் அரசு பிரதிநிதியாக மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாருன்னா இந்த மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி சும்மா இல்லாமல் அந்த ஒரு அரசு அதிகாரி வந்து அனுப்பி கைகுபாத்தை கொலை பண்ணுறாரு. கைகுபாத்தையும் கொலை பண்ணுறாரு. யாருன்னா ஜலாலுதீன் கில்ஜி.